நான் ஃபாலோ பண்ணிட்டேன் மீனா. நான் நேற்றே ஃபாலோ பண்ணிட்டேன். நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கல்ல, நான் ஃபாலோ பண்ணிட்டேன். அப்படியாம்மா? மிக்க நன்றிம்மா. தேங்க்யூம்மா, thank you, thank you. அந்த ராமை வந்து அன்ஃபாலோ பண்ணிடுமா. உமாட்டி வேணுமா அவருக்கு? ஃபாலோ பண்ணிட்டு அன்ஃபாலோ பண்ணிடுங்க. லிஸ்ட்லேயே வச்சுக்க. அப்போ ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க சீதா? ஒரு அடி பலார்னா அடி கருமடி வாங்க. சீதா உனக்கு தான் சொல்றேன். இந்த ராமையும் சேர்த்து தான் சொல்றேன். ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணுவாங்க நினைக்கிறேன். லைவுக்கு வந்தோமா, பிரியாணி சாப்பிட்டோமா, போனோமான்னு இல்லாம என்ன கிண்டல் பண்ண உக்காந்துருக்கீங்க. சொல்லு சொல்லு. இது ராமுக்கு கயல்விழின்னு ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கான். போட்டோ அனுப்புறேன்னு சொன்னாரு, அனுப்பல. அதான் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காவை சுத்தி வந்துருக்காங்க. எங்க இருக்கு தெரியல அந்த போட்டோ வந்து. அவரு ராம் லவர் வந்து ஆப்பிரிக்காவில் தான் இருக்காரு, இருக்காங்க. நீ பார்த்தது இல்லையா ராம் லவரை? ஓ, அவர் ஸ்மால் ஃபைட் இல்லை, பிக் ஃபைட்டு தான். எனக்கு தெரியும். அவரோட லவர் ஆப்பிரிக்காவில் தான் இருக்கு. மறக்காம பாரு, டிஸ்கவரில எல்லாம் வரும். சிலுக்க சிலுக்கு ஐஸ்கிரீமே என்ன சிலுக்கு கிலுக்குன்னு எல்லாம் போட்டு வச்சிருக்க. எனக்கு வேற படிக்க தெரியாது, நான் வேற ஒன்னாவது ஃபெயில் வேற.
ஒன்னாவதே ஃபெயில் ஆயிடுச்சு மாமா, என் மாமா.
இந்த ராமுக்கு வேற தெரிய மாட்டேங்குது. புரியுற மாதிரி கேப் இல்லாம பேசுங்க சாமி. தமிழ்ல எழுதி போடுங்க.
டாடி, கேம் ஆட போறியா? வேணுமா? நான் தூங்கலான்னு இருக்கேன்.
என்ன சீக்கிரம் படுத்து? சரி ஓகே, தூங்க போ.
ஐயோ.
சரி ஓகே போ, தூங்கு. என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியல வேற கடுப்பா.
சரி, பேக் கேமரா வச்சுட்டு படுத்துருக்கேன்.
இந்த ராமு குட் பர்சன் என்ன சிரிப்பான்னு கேட்குறீங்க? எனக்கு தூக்கம் வருதா? சரி கேமரா ஆஃப் பண்ணால் எங்கே நீங்கள் வர மாட்டீங்களோன்னுட்டு தான் கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கேன். ஹாய் லவ்லி கிங் மாம்ஸ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா லவ்லி கிங் மாம்ஸ்? வீட்டில் அனைவரும் நலம்தான். எங்க அக்கா ஆளை காணோம், தூங்கிட்டாங்களா? இல்லை, இனிமே தூங்க போறாங்க.
தூக்கம் வந்துச்சு.
ஏன் ராம், எனக்கு தெரியும் என்னத்துக்கு ஓடுற. நீ வந்துதான் லைவே குழப்பி விடுறாங்க. வர ஆளெல்லாம் அப்படியே கூட்டு கூட்டம் ஓடிடுற. ஆ
எங்க?
பாய் மாமுன்னு போட்டு வச்சிருக்கான் இந்த ராம். என்னாச்சு உங்களுக்கு? தூக்கம் வருதுன்னா போகக்கூடாது, அப்படியே உட்காந்து. இன்னைக்கு வேற பிரியா வேற ஆளை காணோம். அப்படியே ஒரு லைக்கை போடுங்களேன், யார் இருந்தாலும் லைக்கை போடுங்க.